வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எட்டையாபுரம் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இந்த குட்டியை எல்லாமே நாம் இந்த வாரம் சந்தைக்கு கொண்டு போன குட்டியை எல்லாமே புருவ குட்டியை தான். மொத்தம் இருபது குட்டியே இருந்துச்சு. ஜோடி பத்தாயிரம்னு கொடுத்துருந்தோம். இது கூட சேர்ந்த கிடா குட்டிகளை மொத்தம் நாற்பது கிடா குட்டி இருந்துச்சு. நாற்பதுமே இங்கே லோக்கலில் ஒரு பண்ணைக்கு கொடுத்துருந்தோம். ஜோடி பதினொன்றுன்னு கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை. இந்த மாதிரி குட்டியை தேவைப்படுறவங்க நம்மளை எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த குட்டியை எல்லாமே ஜோடி பதினொன்று அறநூறுன்னு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே கிடா குட்டியை தான். எல்லாம் ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை, நல்லா நீட்டு போக்கான குட்டியை, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை வளர்ப்புக்கு தான் கொடுத்துருந்தாங்க. மூன்றரை டு நாலு மாத குட்டியை, நல்ல முழு குட்டியை. இந்த வாரம் சந்தையில் குட்டிகள் விற்பனை கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி ஒம்பது ஐநூறுன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. எல்லாமே புருவ குட்டியை தான். கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. நல்ல தெளிவு குட்டியை. ஒன்று ரெண்டு குட்டியை தான் கொஞ்சம் சுமார், மற்றபடி எல்லாம் நல்ல தெளிவு. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை. இந்த பொட்டுக்குட்டி எல்லாமே ஜோடி பன்னெண்டாயிரம்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. எல்லாமே ஒரிஜினல் பொட்டுக்குட்டியை, நல்லா நீட்டு போக்கான குட்டியை வளர்ப்புக்கு தான் வாங்கியிருந்தாங்க. நல்லா ஒரே தரம் எல்லா குட்டிகளும். இந்த வாரம் குட்டியை விற்பனை நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் விறுவிறுப்போடு இருந்துச்சு சந்தை. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி பத்தாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை, இளங்கார் குட்டியை. ஆனால் நல்ல தெளிவு குட்டியை தான், கார் குட்டியை. ஆனால் நல்ல தெளிவு, சூப்பர் தெளிவு குட்டியெல்லாம். எல்லாம் ஒரே தரத்தில் நல்லா நீட்டு போக்கான குட்டியை, சூப்பர் குட்டியெல்லாம் இருந்துச்சு. இந்த விளாட்டம் குட்டி எல்லாமே குட்டி ஒன்று பதினஞ்சாயிரம் ரூபா கிரையம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா சூப்பர் தெளிவில் நல்லா நீட்டு போக்கான குட்டியை, வளர்ப்புக்கும் சரி கோயில்களுக்கு கடைகளுக்கும் சரி அறுப்புக்கு ஏற்ற குட்டியை, மூணு தோதுக்கும் ஏற்ற குட்டியை, நல்ல தெளிவு தெளிவு நல்லா இருந்துச்சு. இந்த ஆடு எல்லாமே ஆடு ஒன்று பதிமூணாயிரம் ரூபா கிரையம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆடுக நல்ல தெளிவு. ஒரு ஆடு மயிலம்பாடி, மிச்சம் நாலு ஆடு பொட்டாடு. மயிலம்பாடி ஆடு தான் கொஞ்சம் விட்டாடு, மிச்சம் எல்லாமே நல்ல தெளிவு. நல்ல மூணு ஆடுக ஈத்தேயினா தான் நல்ல மலட்டாடுகள், நல்லா தெளிவில் இருந்துச்சு மூணு ஆடுகள். ஆடுகள் விற்பனை எப்பயும் போல தான் சந்தையில் இருந்துச்சு இந்த வாரமும். இந்த ரெண்டு ஆடும் பதினஞ்சாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஆடு பரவாயில்லாத தெளிவு, ஒரு ஆடு சுமார் தான். பதினஞ்சாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுச்சுன்னு தெரில. எல்லாம் ரெண்டுமே பல் சேர்ந்த ஆடுக தான். இந்த ரெண்டு விளாட்டங்குட்டிகளும் இருபதாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. நல்ல தெளிவு ரெண்டு குட்டிகளும், நல்ல வாழை நீளமான குட்டியை, ஒரே தரத்தில் ஒரு தாய் பிள்ளைக, நல்ல சூப்பர் தெளிவு குட்டியை. ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி, நல்ல தெளிவு ரெண்டுமே.